பச்சை பாகை தாங்கிய தலையுடன் பிச்சை வேடம் பூண்ட முனிவன் இச்சை கொண்ட எம்மை நாடி கச்சை கட்டி வருவிடம் தேடி தேடி வந்திடும் தெய்வ குமாரா நாடி எம்மை நாளும் வருக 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 சுரத குமாரா வருக வருக யோகி ராமா. ராமநாமம் நெஞ்சினில் ஓங்க காம குரோதம் கலைந்தே போக கருணை வடிவினில் அருணையில் வந்த பெருமையின் நாயக வருக வருக. இரட்டை விசிறி ஏந்திய கரத்தில் சிரட்டை கோலுடன் கயிறும் தாங்கி மறுகரம் தூக்கி மானுடம் காக்கும் ஆறுமுகன் வடிவே அழகா வருக. இன்பம் சூழும் வேளையில் வருக, துன்பம் வாட்டிடும் போதிலும் வருக, சினமது ஏறும் சிந்தையில் வருக, குணமது ஆடா குருவே வருக. சரணம் பாதம் என்னே பணிந்திடும் கரணம் ஓடும் காலையில் வருக, நான் எனும் மாணவம் போக்கிடும் வருக, தானது உதிர்ந்தே மலையில் வருக. வெள்ளை தாடி காற்றினில் புரள கொள்ளை அழகுடன் விசிறியை தூக்கி மெல்ல மெல்ல எம்மை வெல்ல வந்திடும் சுரத குமரனை வருக. வருக வருக கங்கையின் புதல்வா வருக வருக அருணையின் நாதா வருக வருக கருணையின் கடலே வருக வருக கதிரொளி நிலவே. சக்கர விசிறி கரந்தனில் ஏந்தி சங்கினையொத்த சிரட்டையும் தாங்கி மரகத மாலை கயிற்றினை மார்பில் பரதமும் அணியும் சுரதனை வருக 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 வளர்தமிழழகே வருக வருக மறந்தரும் முகிலே வருக வருக பொறிகையின் தேனே வருக வருக புலவர்கள் நாவில். உச்சியில் பாகை ஒரு தனி அழகில் மெச்சிடும் வகையில் பச்சையில் தோன்றும். பரந்த நெற்றி படர்ந்திடும் ஜோதி நிரந்தர அழகில் நிலைத்திடும் ஆடி. புருவம் இரண்டும் விரிந்திடும் சிறகு நிறமது கருப்பு வெள்ளையில் தோன்றும். விழிகளில் அழகை பொழிந்திட வழியில்லை பழியுண்டு வார்த்தையில் பகர்ந்திட முனைந்தார். கூறிய நாசி கொஞ்சிடும் வாசி நேரிய அழகில் நிறமது ஒளிரும். கண்ண கருப்பை கிள்ளிட கரங்கள் சொன்ன சேதி சொல்லிட மறந்தேன். வெள்ளை அருவி வீழ்வது போல கொள்ளை அழகுடன் குளிர்தரு தாடி. சொல்ல தமிழில் சொல்லுக்கு பஞ்சம், சொல்ல விடிலோ சுட்டிடும் நெஞ்சம். மணிமுடி கருப்பாய் மலையென தோன்றும், அணிந்திடும் பாதை கானகம் ஒக்கும். வட்ட சொட்டை பின்புற அழகு விட்டு சென்றிட முடியா அழகு. இதழ்கள் மலர்ந்து இதமாயிருக்கும், இதழ்கள் மலர்ந்தால் இசையாய் இனிக்கும். முகமது பார்த்தால் முக்தியே கிடக்கும், சுகமது சொர்க்கம் அனுபவம் சொல்லும். கழுத்தினில் மாலை வரிசைகள் விளங்க, எழுத்தினில் அடங்க இனிமையில் துலங்க. துளசி படிக தூமணி மாலைகள் துவழும் அழகுடன் தோள்கள் விளங்க. சாத்திய சால்வை சரிந்திடும் அழகை ஏற்றி பிடிக்கும் இருகரம் தாங்கி. மாட்டி சுற்றி மன்னவன் எழுந்தார் போற்றிட தோன்றும் புனிதனின் மார்பை. முழுக்கை சட்டை மூட்டினை மறைக்கும், மடக்கிய கைகள் உரத்தினை காட்டும். இடது கரத்தில் எல்லாம் இருக்கும், விசிறி சிரட்டை தொகுதிகள் சிறக்கும். வலது கரத்தில் இருவிரல் அசைய தருவது என்ன முத்திரை தானோ. அல்லியின் மெல்லிய இதழ்களை போல சொல்லிடும் வகையில் சுடர்மணி விரல்கள். இடுப்பில் வேட்டி இறுகவே கட்டி தொடுத்து இறங்கும் கால்களை சூழ்ந்து அலை அலையாக துணியது ஆக கலையாய் விளங்கும் கச்சிதமாக. பாதங்கள் இரண்டு பங்கயம் திரண்டு ஓதரும் அழகிய ஒருதனை கொண்டு ராம சுரத குமரனா என்று வானகம் வந்தது பூமிக்கு நன்று. மன்னவன் விசிறி மணிமுடி காக்க, என்னவன் விசிறி என்றுமே காக்க, நெற்றி பரப்பை நேர்பட காக்க, சுற்றிய விசிறி சூழவை காக்க, நாசியை என்றும் நல் விசிறி காக்க, வீசிடும் விசிறி புருவங்கள் காக்க, பேசிடும் வாயை பெருவிசிறி காக்க, பேசா ஞான பெருமையில் காக்க, விழிகள் இரண்டும் விசிறியை காக்க, விழிகள் மணிகள் விளங்கவே காக்க, கண்ண கதுப்பை கை விசிறி காக்க, மண்ணும் விசிறி மலை போல் காக்க, இரு செவி இரண்டும் இனிதே காக்க, வருவது விசிறி வரம் தரும் விசிறி. ஐந்தின் நாளை அடங்கிய முகத்தை பைந்தமிழ் போல பழகிய காக்க, சங்கு கழுத்தை சடுதியில் காக்க, எங்கும் விசிறி இயந்தே காக்க, பொங்கும் தோள்களை போற்றியே காக்க, மங்கா புகழின் விசிறியே காக்க, தென்னிய மார்பை திடமுடன் காக்க, திவ்ய விசிறி தினம் தினம் காக்க, அன்னை முளைப்பால் அருந்தவை காக்க, என்னை விசிறி என்றுமே காக்க, வாழும் வயிற்றை வளமுடன் காக்க, நாளும் துணை வரும் நல் விசிறி காக்க, மழலைகள் பயங்கும் மணி வயிறு காக்க, வளரும் பிறை போல் வந்தமை காக்க, கரங்கள் இரண்டும் கருணையில் காக்க, வரங்கள் தந்திடும் நல் விசிறி காக்க, பத்து விரல்கள் பருந்தைய இதழ்கள் சொத்து எனவே சூழ்ந்தவை காக்க, ஆணின் பெண்ணின் அடையாளங்கள் பேரிடும் விசிறி பெரிதே காக்க, இரு தொடை முழங்கால் இறங்கிடும் கணுக்கால் அருதருள் விசிறி அனுதினம் காக்க, உடலினை தாங்கும் ஓரிணை பாதம் உயர்ப்புகழ் விசிறி உடன் வந்து காக்க, மாய குரங்கனும் மனமது காக்க, ஓயா விசிறி உணர்ந்தே காக்க, காலையில் மாலையில் கண்துயில் வேலையில் வேலையில் ஓய்வினில் விசிறியை காக்க, காட்டில் மேட்டில் கடும்பகை இருட்டில் ஏற்றிடும் விசிறி எமையே காக்க, காக்க காக்க கருணையின் விசிறி நோக்க நோக்க நோக்கில் கரைய, தாக்க தாக்க தலைகள் தகர, பார்க்க பார்க்க பரவசமாக அழகே மலரே அன்பின் கனிவே நிலவே குளிரே நிர்மல ஒளியே தேனே மானே தெவிட்டாமுதே ஊனே உருக்கும் உள்ளொளி சுடரே அகத்தினில் ஆலயம் அழகுற அமைத்து இகத்தினில் நீயே கதியென குறித்து சரணாகதியால் உன்னையே சேர்ந்து வரமே கேட்போம் தருக உவந்து. திட்டம் போட்டே திருடிடும் கூட்டம் திடுமென நுழைந்தே தாக்கிடும் கூட்டம் பட்ட பகலில் சுட்டு கொல்லும் கெட்ட பயங்கரவாதிகள் ஆட்டம் வெளியுடன் தெரியும் வீணவர் கூட்டம் குறியென பெண்கள் குறித்திடும் நாட்டம் புலியென நின்றிடும் அடியனை கண்டால் எலியென ஒடுங்கிடும் எடுக்கணும் ஓட்டம் ஒருவரை ஒருவர் வெறியுடன் தாக்கும் கலவர யுத்த கொடுமைகள் எல்லாம் அடியவன் அங்கே எழுந்திடும் வேளை அகன்றிடும் ஆற்றல் அருளிடல் வேண்டும். சுட்டிடும் நெருப்பு சூழ்ந்திடும் வெள்ளம் தந்திடும் விபத்து தவிர்த்திட வேண்டும். வாகனம் ஓட்டிடும் வேளையில் நீயன் சாரதியாய் வந்து காத்திட வேண்டும். விஷமுடன் பாம்பு நெருங்கிடும் வேளை விசிறியாய் வந்து காத்திட வேண்டும். நீல கண்டன் போல எங்கள் அமுதம் காத்து அருளிட வேண்டும். துஷ்ட விலங்குகள் தொலைவில் நீட இஷ்ட நீயங்கள் அருகில் வேண்டும். கஷ்டம் வந்திடும் வேளையில் கண்ணா கண்ணீர் துடைக்க வந்திட வேண்டும். ஏற்பு இணைப்பு ரத்த கொதிப்பு வலிப்பு சொடிப்பு பாத இழப்பு மாறினில் அடைப்பு நாளங்கள் வெடிப்பு கூறிடும் நோய்கள் கொடியை தாண்டும். சிகிச்சைகள் பெருக நோய்களும் பெருக தவிக்குது உலகம் தருமத்தின் குழப்பம். ஏசல் நோயால் யுகமே நடுங்குது வைத்தியம் நீதான் வருக வருக. நோயும் வரட்டும் நொம்பலம் தரட்டும் பேயே வரட்டும் பித்தே தரட்டும் சாவே வரட்டும் சடுதியில் வரட்டும் நாயன் சொல்வேன் நாமம் ஒன்றே. தீதுகள் என்ன தீமொழி என்ன யாதும் என்னை என்னவே செய்யும் ஓதும் நாமம் உனதே போதும் மோதும் அவைகள் பொடி பொடியாகும். ஒளி தரு சுரனே உயர்தனி சுரனே கலி தரு சுரனே கலியழி சுரனே விண்ணில் சுரனே விளங்கிடும் சுரனே மண்ணை காத்திடும் மணியாம் சுரனே. பிள்ளைகள் நாங்கள் பெரும்பிழை செய்கைகள் கிள்ளை மொழியாய் வந்தமை காக்க அறியா நாங்கள் அறிந்தே இழையும் குறியார் பிழைகள் குறித்தே காக்க. சுரனே சுரனே சுந்தர சுரனே சரணே சரணே உன்னிரு பதமே வரனே வரனே வழங்கிடும் வரனே பரமே பரனே பரந்தாமரனே. மறந்திடும் எனது சிறகுகள் ஒடுக்கி இருந்திடும் இடத்திலே என்னையே இருத்தி தன்னில் தன்னை தானாய் காணும் என்னில் என்னாய் இருந்தாய் வாழி. சுர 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 சுரதா வர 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 வரதா ஹர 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 ஹரனே ஜெய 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 ஜெயனே. கங்கையில் கொடையாய் பிறந்தேவனாயே காசியில் அருளாய் தவழ்ந்து வந்தாயே இமய சாரலில் நடந்திருந்தாயே எமையே ஆளும் சுரத குமாரா. பாலுக்கு அழுதாய் காஞ்சான் காட்டில் பாலகனேயே சுரத குமாரா. ராமதாசரின் அரவணைப்பினிலே ஞான பாலினை அருந்தியதாயே. அண்ணாமலையில் ஆடிடும் குழந்தை உண்ணும் போதும் உறங்கும் போதும் தன்னுள் சொல்லிடும் மழலைகள் நாதம் மண்ணுயிர் காக்கும் ராம நாமம். சுரத குமாரனே சுந்தர ரூபனே சுகமாவதியும் சூட்சும வடிவே எங்கள் காந்தி ஆசிரமம் தனிலே தங்கிடும் யோகி சுரத குமாரா. கோயில் கொண்ட தெய்வமே எங்கள் சரக்கல் நிலையில் கருணை நாதா. தேவகி மாதா விழியன காக்கும் மூவா முதல்வா சுரத குமாரா. தேடினேன் தேடினேன் தெய்வத்தை தேடினேன் நாடினேன் நாடினேன் உன்னையே நாடினேன், ஆடினேன் ஆடினேன் ஆனந்தத்தில் ஆடினேன், பாடினேன் பாடினேன் பரவசம் பாடினேன். தெய்வ குழந்தை திருவடி போற்றி, தேவகி மாதா அருளடி போற்றி, ராம சுரத குமாரா போற்றி, நாமம் சொல்வோம் உனதே போற்றி. போற்றி போற்றி புனிதா போற்றி, போற்றி போற்றி சுரதா போற்றி, போற்றி போற்றி அருணே போற்றி, போற்றி போற்றி அருளே போற்றி. சுரத கவசம் சொல்லிடும் பக்தர் விரதம் ஒன்றே குருவிடம் பக்தி. சரணடி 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 சேர்வோம், சரணடி சரணம் சுரதா சரணம், சரணம் சரணம் சுரதா சரணம்.